Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் அதை தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன போன்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். காதல் வாழ்க்கை முதற்கொண்டு எல்லாமே பார்க்கலாம் நண்பர்களே. ஸோ எல்லாருமே நமது சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். அப்போதான் புது வீடியோக்கள் உங்களுக்கு சுட சுட நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கப்பெறும். சில பேர் வந்து சனிக்கிழமையே இந்த வீடியோவை பார்த்துக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நம்ம ஒரு நாள் முன்னாடியே வந்து வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ நீங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமையான இன்றைய தினத்தை விட முந்தின தினமே சனிக்கிழமையே இந்த வீடியோ பார்க்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே அதை நீங்கள் இன்றைய தினம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் புதிய வீடியோக்களை நீங்கள் உடனடியாக தெரிந்து கொள்ள முடியும் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. வாங்க இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் ஆடி மாதம் 21ஆம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி தினம் நண்பர்களே. முருகன் வழிபாடு சிறப்பு தரும். இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் தனஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. மேலும் 7ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. இதனால வியாழ நோக்கம் ஏற்பட்டுள்ளது. மேலும் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து ராசி பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுகிறது. குரு பகவான் ராசியை பார்க்கிறதுங்க. ராசி அதிபதி சுக்கிரனையும் பார்க்கிறது. சுக்கிர பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. மூன்று கிரக சேர்க்கையாக அமர்ந்து கொண்டு குரு பார்வையை பெறுகிறார். இது மிகச்சிறப்பான யோகம் அமைப்புங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மன தெளிவு உண்டாகக்கூடிய யோகம் இருக்குங்க நண்பர்களே. இதுவரைக்கும் இருக்கக்கூடிய தேக்கமான நிலைமை எல்லாமே மாறி இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல குழப்பங்கள் நீங்கக்கூடிய மன தெளிவான ஒரு நாள் அமையுது நண்பர்களே. ரொம்ப நாளா நீங்க வந்து மனசுலயே சில விஷயங்களை நினைச்சுக்கிட்டு நீங்க கவலைப்பட்டுட்டு இருக்கலாம். அந்த கவலைப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு நீங்கிவிடும் நண்பர்களே. மிகச்சிறப்பான நல்ல தெளிவு இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். இன்றைய தினம் பழுதாகி கிடக்கக்கூடிய இயந்திரங்களை நீங்கள் வந்து பழுது செய்து சீர் செய்து நீங்கள் இயக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வலுவாக காணப்படுதுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். அலுவலக பணிகளில் உங்களுக்கு மேலதிகாரிகள் நீங்கள் என்ன சலுகைகள் கேட்டாலும் அதை வழங்கக்கூடிய நல்ல சூழலில் இருப்பாங்க. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணிகளில் உங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் இப்போ கேட்டு வாங்கிக்கலாம். சலுகைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்த முடியுங்க. அதற்கான நல்ல சந்தர்ப்பங்கள் நிறைந்த நாள் இன்றைய தினம் உங்களுக்கு சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்குதுங்க. அப்போ நீங்க கப்புன்னு அதை பிடிச்சுக்கிட்டு உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தி உங்க காரியங்களை நீங்க செயல்படுத்துங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு கெத்தான சூழ்நிலை உங்களது அலுவலக பணிகள் மட்டும் இல்லாமல் உங்க பர்சனல் வாழ்க்கையிலும் ஏற்படும் நண்பர்களே. மிகச்சிறப்பான ஒரு நாளுங்க. மனதளவுல அதிகமான தைரியம் துணிவு பெருகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது.
இன்றைய தினம் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் உங்களது கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படுவாங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் அதற்கு நல்ல ஒரு மதிப்பு இன்னைக்கு உங்க குடும்பத்தில் இருக்கும் நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல ஒரு கெத்தான நாளாக குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு அமையக்கூடிய யோகம் இருக்கிறது. நல்ல ஒரு தெளிவான நாளாகவும் அமைகிறது நண்பர்களே. கேட்ட சலுகைகள் எல்லாமே கிடைக்கும். இந்த தினம் வந்து நீங்க வந்து பரந்த மனப்பான்மையோடு செயல்படணுங்க. குறுகிய வட்டத்துக்குள்ள யோசிக்க கூடாது. நல்ல நல்ல விஷயங்களை, பாசிட்டிவான விஷயங்களை மட்டுமே நீங்க பார்க்கணும். அப்படி நீங்க இருந்தீங்கன்னா இன்னும் சிறப்பான நாளாக நீங்கள் கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாத்தையுமே நீங்க பெறுவீங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக முன்னேறும். உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே குறையக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள்ட்ட நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. அனுசரிச்சு போங்க. இன்னைக்கு ஃபிளெக்சிபிளா இருக்கணுங்க. நீங்கள் விட்டு கொடுத்து போனால் கண்டிப்பாக கெட்டு போக மாட்டீங்க. குறிப்பாக உங்களது உறவினர்களிடம் வந்து நீங்க அனுசரித்து போங்க. பங்காளிகள் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட பழகும்போது மட்டும் கொஞ்சம் விவேகமா நடந்துக்கணுங்க, ஏமாந்துடக்கூடாது. பங்காளிகள் இடத்துல இன்னைக்கு விவேகமா செயல்பட்டால் அதிகமான மகிழ்ச்சி உங்களுக்கு காத்திருக்கு நண்பர்களே. இன்னைக்கு உங்களுக்கு என்னென்ன எதிர்ப்புகள் இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. அந்த மாதிரியான எதிர்ப்புகளுடைய தன்மைகளை நீங்கள் புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு வலுவாக காணப்படுதுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களுக்கு மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில உங்கள் காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக பொறுமையாக நடந்துக்கணும் நண்பர்களே. ஏன்னா நீங்க விருப்பப்பட்டபடி உங்க காதல் வாழ்க்கை உங்களுக்கு ஸ்மூத்தாக போக முடியாமல் போகலாம். உங்களுக்கு தேவையான அன்பு இன்னைக்கு கிடைக்காமல் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இன்னைக்கு அதை குறித்து நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாங்க. உங்களுக்கு விரைவிலேயே உங்கள் காதலருடனான காதல் வாழ்க்கை இனிமையானதாக மாறிவிடுங்கிறதுனால நீங்க கவலைப்பட தேவையில்லை. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள், நம்பிக்கை, ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய, உங்களது ஆசைகள் கதவு திறக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடக்குது நண்பர்களே. கவனம் செலுத்துங்க. இன்றைய தினம் பணம் நீங்கள் புதிதாக சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் கவர்ச்சிகரமாக நிறைய வரலாம் நண்பர்களே. உங்க நண்பர்கள் எல்லாருமே உங்களுக்கு உதவி செய்வாங்க. உதவி மட்டுமில்லைங்க, நல்ல ஒரு ஊக்கமும் கொடுப்பாங்க. நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் கூட உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான உற்சாகம் கிடைக்கும். அவர்கள் உங்களுக்கு அதிகமான ஒரு ஊக்கத்தினை அளிப்பாங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்றைய தினம் திடீர்னு சில கெஸ்ட் வந்து உங்க வீட்டுக்கு முன்னறிவிப்பு இல்லாம வந்து நிற்கலாம். அதன் காரணமாக உங்களுடைய விலை மதிப்பற்ற நேரம் அவர்களை சார்ந்து டிபெண்டாகி இருக்கலாம் நண்பர்களே. நேரம் வீணாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிற நண்பர்களே. அதனால நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக உங்களது வேலைகளை திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது அவசியம். திடீர் விருந்தினர் வருகையை தந்தால் நீங்கள் அதுக்கு ஏற்றபடி உங்க பிளானை வந்து நீங்க சேஞ்ச் பண்ணிக்கிறது நல்லது நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்கள் சில பேர் வந்து உங்களை பாராட்டக்கூடிய நல்ல யோகம் இன்னைக்கு அமைந்திருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த தினம் உங்களது வாழ்க்கை துணையினான இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும் நண்பர்களே. ஆனாலும் இந்த தினம் நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கை துணையிட கொஞ்சம் பொறுமையுடன் நிதானித்து செயல்பட வேண்டியது அவசியம் நண்பர்களே. வாக்குவாதங்களை இன்றைய தினம் தவிர்த்து விட வேண்டியது அவசியம். சொந்த பந்தங்கள் நடுவிலையும் இன்னைக்கு வாக்குவாதங்கள் ஏற்படலாம். ஆனால் மாலை நேரத்தில் அது சரியாகிவிடுங்கிறதுனால நீங்கள் கவலைப்பட தேவையில்லை நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிறப்பாக பிளான் பண்ணீங்கன்னா உங்களுடைய இந்த நாளை வந்து முழுமையாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் உங்களது வாழ்க்கையில வந்து இருக்கக்கூடிய நல்ல ஒரு தருணங்களை நீங்கள் குழந்தைகள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. குழந்தைகள் கூட இன்னைக்கு நீங்கள் இணக்கமாக இருக்கணும், கடுமையாக நடந்து கொள்ளக்கூடாது நண்பர்களே. உங்கள் உணர்வுகளை வந்து கட்டுப்படுத்திக்கிட்டு குழந்தைகள் கூட நீங்கள் கொஞ்சம் இணக்கமாக நடந்து கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்க நண்பர்களே. அப்போதான் உங்கள் குழந்தைகளுக்கு காரிய வெற்றிகள் கண்டிப்பாக பெறுவதற்கான நல்ல வாய்ப்புகளை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும் நண்பர்களே. உணர்ச்சி வசப்பட்டு நீங்கள் எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. அந்த உங்கள் குழந்தைகளுடைய நலனை பாதிக்கலாம். எனவே அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. இன்றைய தினம் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துங்க நண்பர்களே. இன்றைய தினம் பணம், அன்பு, குடும்பம் எல்லாத்தையும் விட்டு விலகி நீங்கள் இன்பத்தை தேடி சில ஆன்மீக நபர்களை சந்திக்கக்கூடிய, ஆன்மீக ஆசிரியர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுக்கு அற்புதமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான நல்ல ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது. குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுப்பாங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாள். அலுவலக பணிகளும் சிறக்கக்கூடிய ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றுறதுக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் நமது துலாம் ராசி என்பவர்கள் ரெட் கலரை பயன்படுத்தலாங்க. சிகப்பு நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் வலுவாக காணப்படுகிறது. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 4, 4ஆம் நம்பரை நீங்கள் பயன்படுத்தலாங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காண்பது நம்ம துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் திறமைகளை, டேலண்டை முழுமையாக வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் வரும். அதை பயன்படுத்திக்கோங்க. சில இயந்திரங்களை பழுது செய்து சீர் நீக்கி இன்றைய தினம் நீங்கள் செயல்படுவீங்க. சரி செய்து உங்களது இயந்திரங்களை நீங்கள் பழுது நீக்கி செயல்படுறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு காரியங்கள் சுலபமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நல்ல வாய்ப்புகள் வரும். திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்துவதற்கு நல்ல வாய்ப்புகள் வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டியது அவசியம். நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள், அண்டை வீட்டார் அனைவரிடமும் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கு. இன்னைக்கு உங்களுக்கு என்னென்ன எதிர்ப்புகள் இருக்கு நீங்க புரிந்து செயல்படக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அனுசரிச்சு போங்க, ஆதாயம் உண்டு. விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு மனதளவில் புதிய தைரியம் இன்னைக்கு பிறகும். நல்ல ஒரு வெற்றிகரமான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. துணிவோடு இன்னைக்கு செயல்படுவீங்க. உங்க பங்காளிகள் கூட நீங்க பழகும் போது விவேகமாக செயல்பட வேண்டியது அவசியம். மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க, வெற்றிகரமான ஒரு நாள், நீங்க தைரியமா செயல்படக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.